45க்கும் மேற்பட்ட வாழையில மதிப்பு கூட்டப்பட்ட உபபொருளை தயார் பண்ணியிருக்கோம். வாழைப்பூ தண்டு ஊறுகாயும் போடலாம். வாழைப்பூ தொக்கு பூவனுக்கு வந்து 100 ரூபாய் ஒரு மரத்துக்கு செலவழிப்பாங்க, 80 100 ரூபாய். ஆனால் தாறு 40-50 ரூபாய்க்கு போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து அவங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலாகவும் அவங்களுக்கு நஷ்டமும் வருது. நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இதை வந்து மதிப்பு கூட்டப்பட்ட வாழை உபபொருளாக மாற்றி, அதாவது வருமான ரெட்டிப்புங்கிறது வருதுங்க. அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் ரவிச்சாமி, தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்துடைய தொழில்நுட்ப அதிகாரியா இருக்கேன். இப்போ இந்த தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்திலிருந்து நாங்கள் என்ன நிறைய வெரைட்டி கண்டுபிடிச்சு விவசாயிகள் கொடுத்து அவங்களுக்கு வந்து கல்டிவேஷன் ப்ராக்டிஸ் எல்லாம் கொடுத்து நல்லபடியாக சாகுபடி செஞ்சு மார்க்கெட்டுக்கு போகும்போது அவங்களுக்கு சரியான விலை கிடைக்கலங்க. அப்போ அந்த விவசாயிகளுக்கு என்ன ஒரு கஷ்டம்னா, எங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் போகும்போது ஒவ்வொரு தாருக்கும் என்ன எங்களுடைய கல்டிவேஷன் காஸ்ட், அதாவது வந்து அவங்க சாகுபடி செஞ்ச எவ்வளவு செலவோ அதை ஈடு கொடுக்க முடியாத ஒரு சூழலாக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பூவனுக்கு வந்து 100 ரூபாய் ஒரு மரத்துக்கு செலவழிப்பாங்க, 80 100 ரூபாய். ஆனால் தாறு 40-50 ரூபாய்க்கு போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து அவங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலாகவும் அவங்களுக்கு நஷ்டமும் வருது. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருக்கும்போது இந்த வாழை காயாக கொண்டு போய் மார்க்கெட்டில் விற்காம, அதாவது பழமா சாப்பிட முடியாம இல்லாத சூழ்நிலையில் இருக்கும்போது நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இதை வந்து மதிப்பு கூட்டப்பட்ட வாழை பொருளாக மாற்றி அதை வந்து மார்க்கெட்டில் கொண்டு போகும்போது நம்முடைய டபுளிங் இன்கம்ங்கிறது ஒன்று வருது, அதாவது வருமான ரெட்டிப்புங்கிறது வருதுங்க. அதே ஒரு நல்ல விஷயம். ஸோ அந்த மாதிரி எங்களுடைய வாழை ஆராய்ச்சி மையத்தில் 45க்கும் மேற்பட்ட வாழையில மதிப்பு கூட்டப்பட்ட உபபொருளை தயார் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாழை பவுடர், இதை பாருங்க, அதுல இருந்து பிஸ்கட் தயார் பண்றது ஒண்ணு. வாழைக்காயிலிருந்து பவுடர், அதுல இருந்து பிஸ்கட். இப்ப பவுடர்னா இதுதான், இந்த பாருங்க, இந்த பவுடர் வந்து பேபி பவுடர்னு சொல்றோம். வாழைக்காயிலிருந்து தயார் பண்ண பவுடர். இது வந்து நம்ம ஹார்லிக்ஸ் மாதிரி குழந்தைகளுக்கு மில்க் அல்லது தண்ணியில போட்டு கொடுக்கலாம். நல்ல எல்லா மினரல், அதாவது கிட்டத்தட்ட 25க்கு மேற்பட்ட மினரல்ஸ், நுண்ணு சத்துக்கள், அதாவது நல்ல மைனூட்ட சத்துக்கள்லாம் இந்த வாழையில இருக்குங்க. அப்புறம் வாழைக்காய் பூவுல இருந்து வாழைப்பூ தொக்கு. இந்த ஆக்சுவலி இந்த பெண் பூ தான் வாழைக்காய் ஃப்ரூட்டா வந்துடும். அந்த மேல் ஃபிளவர் வந்து கடைசியில இருக்குங்க. அதை வந்து ஒடிச்சு போட்டுருவாங்க, மாட்டுக்கு போட்டுருவாங்க. நம்ம வந்து சில நேரத்துல சமைச்சு சாப்பிடுவோம். அதுல வந்து வாழைப்பூ தொக்கு, வாழைப்பூ ஊறுகாயெல்லாம் தயார் பண்ணலாம். சரிங்களா? அப்புறம் வாழைக்காய், ஒரு மரம் ஒடிஞ்சு போச்சு, ஒரு மரம் ஒடிஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன், திடீர்னு அந்த வாழைக்காயை வந்து வேஸ்ட் ஆக்காம வாழைக்காய் ஊறுகாயும் போடலாம். சரி, வாழைப்பூல இருந்து ஊறுகாய் தொக்கு, வாழைக்காயிலிருந்தும் ஊறுகாய் போடலாம். சரி, தண்டு என்ன சார் பண்றது? தண்டுல இருந்து வாழைப்பூ தண்டு ஊறுகாயும் போடலாம். இது ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்துங்க, நல்ல ஹெல்த்துக்குரியது. கிட்னி ஸ்டோனுக்குலாம் ரொம்ப புரோஜனம் சொல்லி எல்லாம் சொல்றாங்க. நாங்க வாழைத்தண்டுல இருந்து வாழைத்தண்டு ஜூஸ் தயார் பண்ணியிருக்கோம். இங்க பாருங்க, வாழைத்தண்டு ஜூஸ் இதுதான். அப்புறம் வாழைத்தண்டு மிட்டாய் இது செஞ்சிருக்கோம் இந்த மாதிரி.
அப்புறம் வாழைத்தண்டு கேப்சூல்லாம் கொண்டு வந்திருக்கோம். இப்போ வாழைத்தண்டு ஜூஸை கொண்டாந்துருக்கோம். சரிங்களா? இது தவிர வாழைப்பழத்திலும் தயார் பண்ணது, இதெல்லாம் வாழைப்பழத்திலும் தயார் பண்ணதுங்க. சரி, வாழைப்பழத்திலும் தயார் பண்ணலாம், காயிலிருந்து பவுடர் கொண்டு வரலாம், பழத்திலிருந்து ஜூஸ் கொண்டு வரலாம். இந்த பாருங்க, இது வந்து பனானா ஒயின் ஃப்ரூட்ல இருந்து. நம்ம ஒயின்னால என்ன நினைப்போம், கிரேப்ஸ் தான் அப்படின்னு நினைப்போம். பனானா வாழைப்பழத்திலிருந்து ஒயின் கொண்டு வரலாம். அடுத்து பாருங்க, இது வாழைப்பழம் தான் வினிகர். இது ரெடி டு, அதாவது டைரக்டா எடுத்து நம்ம கொக்கோ கோலா பெப்சி சாப்பிட்றோம்ல, ரெடி டு சர்வ் அப்படிங்கிறது அப்படியே எடுத்து நம்ம அப்படியே குடிய எந்த தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணாம. அப்புறம் துளசி விதைய அதாவது மிக்ஸ் பண்ண ஒரு ஜூஸுங்க அது. இது நல்ல ஒரு ஹெல்த் ட்ரிங்க். இது நிறைய விஐபி எல்லாம் ஏன் வந்து ஹெல்த் ட்ரிங்காக கொடுக்கலாமேன்னு கூட சொல்லியிருக்காங்க. இந்த ஸோ இதெல்லாம் வாழை பழத்திலும் தயார் பண்றது. ஸோ காயிலிருந்து பவுடர், ஊறுகாய், பூவிலிருந்து ஊறுகாய் தொக்கு. இது தவிர தண்டுல இருந்து வாழை மரத்தோட பகுதி வெளிப்பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு இது அந்த நார் மையத்தண்டுல இருந்து ஜூஸ் இந்த மாதிரி எடுத்தப்ப வெளியில உள்ள பார்க்கெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, பட்டை மரத்தோட, அதுல இருந்து எடுக்கக்கூடிய நார். ஸோ இதுல இருந்து நார் எடுத்து இந்த மாதிரி பையெல்லாம் தயார் பண்ணலாங்க. பேக் இந்த மாதிரி ஹேங்கில் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதிரி இது கிட்டத்தட்ட அங்கே ஒரு 40-50க்கு மேற்பட்ட இந்த மாதிரி பொருள்லாம் தயார் பண்ணியிருக்கிறோம். சட்டை தயார் பண்ணியிருக்கிறோம். சட்டையும் தயார் பண்ணலாம். வாழை நாரில் ஒரு 30%, 20-30% வாழை நாரும், மிச்சத்துக்கு காட்டன் மிக்ஸ் பண்ணி வாழையிலிருந்து தயாரிக்கப்பட்ட சட்டை, சேரீ, தொப்பி, செப்பல், ஈவன் நாப்கின் கூட நாங்கள் தயார் பண்ணியிருக்குது. ஆனால் ஒரு ட்ரைனிங்லாம் கொடுக்குறோம். ஸோ இதனால வாழை டோட்டலாக எந்த ஒரு பகுதியும் வாழை மரத்துல எந்த ஒரு பகுதியும் வேஸ்டே இல்லைங்க, அனைத்து பகுதியுமே பயன்படுது. ஸோ அதனால இது வாழை வந்து ஒரு பெரிய நமக்கு வரப்பிரசாதம். இந்த மாதிரி எங்கிட்ட இந்த ப்ராடக்ட்ல இந்த வாழையில் மதிப்பு கூட்ட பொருள்கள் தயார் பண்றதுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம் விவசாயிகளுக்கு. அவங்களுக்கு நஷ்டம் இல்லாம இந்த மாதிரி மதிப்பு கூட்ட பொருளை நான் சொன்ன மாதிரி மாற்றி அவங்க மார்க்கெட் பண்றதுக்கு, அவங்க சாப்பிட்றதுக்கு, வெளியில எக்ஸ்போர்ட் பண்றதுக்கும் இது ஒண்ணு. இல்லை இப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய என்டர்பிரினர்ஸ், அதாவது நம்ம தொழில் அதிபர்கள், தொழில் விரும்பிகள், தொழில் முனைவோர்கள்லாம், அப்புறம் இந்த சுய உதவி குழு குரூப்பு, மாணவர்கள், அன்எம்ப்ளாயி இருக்கிறாங்களே, வேலை இல்லாத பட்டாதாரிகள் கூட எங்கிட்ட வந்து இந்த ட்ரைனிங்கை கற்றுக்கிட்டு இப்போ வந்து நிறைய ஒரு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸை நாங்கள் உருவாக்கி ட்ரைனிங் கூட அவங்களுக்கு நிறைய நாங்கள் பெனிஃபிட் செய்கிறோம். அவங்களும் அதை கற்றுக்கிட்டு நல்லபடியாக இப்போ ட்ரைனிங்கை கற்றுக்கிட்டு நம்ம இந்த ப்ராடக்ட்லாம் மார்க்கெட் லெவலில் கொண்டு போயிட்டாங்க.
மேலும் விவரங்களுக்கு எங்கள் வாழை ஆராய்ச்சி மையத்திலிருந்து உங்களுக்கு எதுவும் தகவல்கள் வேணும்னா விஞ்ஞானிகளுடைய நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கொள்ளலாம். மேற்கொண்டு வேற எங்களுக்கு வரணும், வாழை ஆராய்ச்சி மையத்துக்கு வரணும், இந்த குறிப்பிட்ட பகுதியில் எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, வாழை தோட்டம் பராமரிப்பு, வாழை பாதுகாப்பு பராமரிப்பு, இல்லை மதிப்பு கூட்டப்பட்ட பொருள், இல்லை விரிவாக்கம், இது சம்பந்தப்பட்ட விஞ்ஞானிகள் நம்பர்லாம் கொடுத்துருக்கோம். நன்றி.